Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம வந்து நிறைய கோயில்களை பற்றி, கோயில்களில் உள்ள சிறப்பை பற்றி, ஒவ்வொரு கோவில்களிலும் ஒவ்வொரு புராண கதை இருக்கும், ஒவ்வொரு விசேஷம் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் நிச்சயமாக ஒரு பரிகாரம் வந்து இருக்கும். அந்த கோவிலில் போய் அந்த பரிகாரம் செய்வது மூலியமாக நம் நம்மிடத்தில் இருக்கிற குறைகளும் பிரார்த்தனைகளும் நிச்சயமாக நிறைவேறி இறைவன் நமக்கு வந்து அருள் புரிவாங்க. ஆனால் எத்தனை கோவில்களுக்கு போய் நம்ம பரிகாரம் செஞ்சாலும் நம்மளோட குலதெய்வத்தோட அருள் இல்லை அப்படின்னாக்கா நிச்சயமாக எங்கேயுமே போய் நம்ம சாதிக்க முடியாது. அது பொதுவாக வந்து ஐயனாரையும் முனீஸ்வரியும் நிறைய குலதெய்வமாக நம்ம வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. அந்த வகையில் இன்றைக்கி அற்புதமான கோவில், அற்புதமான ஒரு சில நேர்த்திக்கடன் வந்து பண்ணுறாங்கங்க. கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா சிலைகளை வச்சு நன்றி கடனை வந்து செலுத்துகிறாங்க. அது மாதிரி ஒரு கோவில் இது எங்கே இருக்குது அப்படிங்கிறது நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கோவில் வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு குலதெய்வமாக இருந்துகிட்ருக்கு. தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு அற்புதமான ஐயனார் கோவில் தென்னம்பாக்கம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் அமைஞ்சிருக்கிறது தான் வந்து அருள்மிகு அழகுமுத்து ஐயனார் கோவில். பூர்ணா புஷ்கலா இந்த கோவிலை வந்து பூர்ணையை வந்து பூர்ணா அப்படின்னும் பொற்கலையை வந்து புஷ்கலா அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. அருள்மிகு அழகுமுத்து ஐயனார் கோவில் சமேதராக பூர்ணா புஷ்கலா சமேதராக காட்சி தருகிற ஒரு அற்புதமான ஒரு கோவிலுங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சித்தரோட ஜீவசமாதியும் இருக்குது, ஸ்ரீ அழகு சித்தர் ஜீவசமாதி. இந்த கோவிலும் வந்து பார்த்திங்கன்னா பல வேண்டுதல்களை நிறைவேற்றி பல பக்தர்கள் வந்து காணிக்கையை வந்து செலுத்துகிறாங்க. அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஐயனார் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு வழிபடுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பீரமான கலனையமிக்க கோபுரங்களுக்கு மாறாக இந்த கோவிலில் வந்து பல வண்ணங்களால் ஆன சிலைகளை பக்தர்கள் வந்து கைகூப்பி வர வரவேற்பது தனிச்சிறப்பாக வந்து இருக்குது. முந்நூற்றி அறுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு ஐயனார் அப்படிங்கிற குழந்தைய ஒரு முனிவர் வளர்த்து வந்ததாக வந்து சொல்கிறாங்க. சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் முனிவரிடத்தில் ஐயனாரை வளர்ப்பதற்காக ஒப்படைச்சதாக வந்து ஒரு புராண கதை வந்து சொல்லுது. இந்த ஐயனார் குழந்தை பருவத்தில் அழகர் அப்படின்னு வந்து அழைக்கப்பட்டார். ஐயனார் வளர்ந்த பகுதி தான் இந்த தென்னம்பாக்கம். இந்த தென்னம்பாக்கத்தில் தான் வந்து ஐயனார் வளர்ந்தாங்க. அதனால் பல பேர் வந்து பார்த்திங்கனாக்க இந்த ஐயனாரை வந்து வழிபடுறாங்க, நிறைய வந்து வேண்டுதல் வந்து செய்கிறாங்க. முனிவரும் ஐயனாரை திறம்பட மாவீரனாக வந்து வளர்த்து வந்திருக்காங்க. முனிவருக்கு பூரணி புஷ்கலை அப்படின்னு இரண்டு மகள்களும் வந்து இருந்திருக்காங்க. அப்போது ஒரு மந்திரவாதி மந்திரக்கட்டு என்னும் வித்தை மூலமாக அந்த பகுதியில் உள்ள சுற்றுப்புறத்தில் இருந்து சில சிற்றரசர்களை சிறைப்பிடித்து வந்து வசப்படுத்தி வந்து வந்திருக்காரு. அவனோட மந்திர வித்தை மக்களுக்கு துன்பத்தை வந்து அளிச்சிருக்கு. இதனால் மக்கள் வந்து முனிவரிடத்துல வந்து முறையும் வந்துட்டு இருக்காங்க. அவர் ஐயனாரை அழ அழைச்சு மந்திரவாதியை அடக்கி மக்களை வந்து காப்பாற்று அப்படின்னு சொன்னதை ஒட்டி ஐயனார் வந்து அந்த மந்திரவாதியை அழித்து சிறையில் வந்து இருந்து சித்தர்களை வந்து மீ மீட்டிருக்காங்க. அதன் பிறகு ஊர் மக்களுக்கு பயம் வந்து நீங்கி போச்சு. ஐயனாரோட வீரத்தை வந்து பார்த்து வியந்த முனிவர் அவர்கிட்ட வந்து உனக்கு என்ன பரிசு வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு பூரணி புஷ்கலை ஆகியோரை தனக்கு திருமணம் செஞ்சு வைக்குமாறு வந்து என்னை விட பலசாலியான வயதில் பெரியவரான ஒருவரை எனக்கு காவலையா காவலாளியாக வந்து நியமிக்கவும் வந்து வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐயனார் வந்து கேட்டும் வந்து கொண்டிருக்காரு.
இதற்கு சம்மதம் தெரிவித்த முனிவர் ஐயனாருக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னோட மகள்கள் ரெண்டு பேரையும் வந்து கண்களிலும் கண்ணீர் வரக்கூடாது அப்படின்னு நிபந்தனையும் விதித்து கல்யாணம் வந்து பண்ணி ஐயனார் வந்து அதை வந்து ஏற்றுக்கிட்டாரு. இதையடுத்து ஐயனாருக்கு முனிவர் தன்னோட இரண்டு மகள்களையும் வந்து திருமணம் செஞ்சு வீரபத்திரரை காவலாளியாக நியமித்ததாக வந்து ஒரு புராண கதை வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமயம் முனிவரோட ஒரு மகள் தலைமுடியை விரித்து உலர வச்சு கொண்டிருந்தாராம். அதனை தொலைவில் இருந்து முனிவர் வந்து பார்த்தபோது தன்னோட மகள் அழுவது போல வந்து தெரிஞ்சிருக்கு. தன்னோட மகள் அழுவதால் கோபம் கொண்ட முனிவர் ஐயனாருக்கு அடுத்த பிறவியில் பிரம்மச்சாரியாக பிறக்க வந்து சாபம் வந்து கொடுத்துருக்காரு. அதன்படி அவர் அடுத்த பிறவியில் மணிகண்டனாக பிறந்தார் அப்படின்னு ஒரு இந்த ஆலயத்தில் தல வரலாறு வந்து கூறுது. இந்த கோவில் வந்து அவ்வளோ அழகுங்க. கோவிலுக்குள்ளே வந்து போனோடனே வந்து பார்த்திங்கனாக்கா நிறையா வந்து சிலைகள்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் அதை தாண்டி போனாக்கா யானை குதிரை சிலைகள் வந்து இருக்குது. அதை கடந்து உள்ளே போனாக்கா மூலவர் ரொம்ப அழகாக வந்து பூரணி அம்பாள் புஷ்கலை அம்பாள் சமேத அழகுமுத்து ஐயனாராக வந்து பக்தர்களுக்கு வந்து காட்சி அளித்து அருள்பாலிக்கிறாரு. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கனாக்கா என்ன வேண்டிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம நினச்சது நடந்துச்சு அப்படின்னாக்கா சிலை வச்சு வந்து நான் வந்து உனக்கு சிலையை வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் வீட்டிற்கும் ஐயனாருக்கு சிலை வச்சு நேர்த்திக்கடன் செய்வது மரபாக வந்து இருக்குது. அப்படி வேண்டிக்கொள்ளும் பக்தர்கள் கோரிக்கைகளை நிறைவேறணுன்னே அந்த வேண்டுதலுக்கு ஏற்ப சிலைகளை வச்சு கோயிலில் வச்சு வழிபடுறாங்க. இங்குள்ள சிலைகளே இங்கே வரும் பக்தர்களின் கோரிக்கைகளை நிறைவேறியத்துக்கு கா சாட்சியாக வந்து இருக்காங்க. பார்த்திங்கன்னா அவ்வளோ சிலை வந்து இருக்குங்க. ஒவ்வொருத்தரும் வேண்டிக்கிட்டு சிலையை வச்சு வந்து நான் வந்து இந்த இந்த காரியம் எனக்கு க கல்யாணம் ஆனாக்கா நான் இந்த மாதிரி சிலை வைக்கிறேன், குழந்தை பிறந்தா இது மாதிரி சிலை வைக்கிறேன், எனக்கு வம்பு வழக்குகள்லேருந்து எனக்கு விடுதலை கிடைச்சா இது மாதிரி சிலை வைக்கிறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு சிலை வச்சு வச்சு அந்த சாட்சி வந்து அங்கே இருக்குது. அவ்வளோ சிலைகள் ஒவ்வொரு வேண்டுதலும் நிறைவேற் இவ்வளோ வேண்டுதல் நிறைவேற்றிருக்கா அப்படிங்கிறதுக்கான சாட்சியும் அந்த சிலைகள் வந்து நம்ம கண்கூடாக வந்து இருக்குது. கோவில்லையே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா, இந்த கோவிலுக்கு பின்புறம் அழகர் சித்தரோட ஜீவசமாதி இருக்குது. இவர் இங்குள்ள கிணற்றிலேயே ஜீவசமாதி அடைஞ்சதாக வந்து சொல்கிறாங்க. அந்த கிணற்றை மூடி ஜீவசமாதியாக பக்தர்கள் வழிபாடு நடத்தி வந்து வராங்க. கோயிலோட பின்பக்கம் உள்ள அந்த ஜீவசமாதியை தரிசித்து வேண்டினாக்க முத்தையனாரோட அருளோட அழகர் சித்தரும் அருள் புரிவார் அப்படிங்கிறது ஒரு பக்தர்களோட நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. பக்தர்கள் தங்களோட வேண்டுதலை ஒரு காகிதத்தில் எழுது அதை முடித்து முத்தையனாரோட கையில் உள்ள அரிவாள்களை கட்டி வழிபாடு செய்வது வழக்கமாக இருந்துகிட்ருக்கு. அதில் உள்ள கோரிக்கைகளை முத்தையனார் கண்டிப்பாக நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது ஐ ஐதீகமாக இருக்குது. அங்கு வந்து பார்த்திங்கன்னா சுவர்களில் வந்து பார்த்திங்கனாக்கா அவ்வளோ அழகான ஓவியங்கள், புராண கதையை விளக்குற மாதிரி வந்து ஓவியங்கள் வந்து இருக்குது. கோவிலை சுற்றி கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட சிமெண்டால் ஆன சிலையை வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ பக்தர்கள் வந்து வழிபட்டு கோரிக்கை நிறைவேற்றினோடனே அந்த சிலையை வந்து வச்சதுக்கு அந்த சாட்சி வந்து இருக்குது. அவ்வளோ பொம்மைகள் வந்து இருக்குது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர வந்து பார்த்திங்கனாக்கா டாக்டர், வக்கீல், போலீஸ் அப்படின்னு பல்வேறு பொம்மைகள் வந்து இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா என் மகன் டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் அதுக்கான ஒரு பொம்மை, என் மகன் வக்கீல் ஆகணும் அப்படின்னா அங்கே வேண்டிக்கிட்டு வந்து பண்ணுறாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்க பொம்மைகள் வந்து அங்கே வந்து இருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வரம் வேணும் அப்படிங்கிறவங்க இருபத்தி ஏழு நாட்கள் விரதம் இருந்து மூன்று முறை வந்து சித்தரை வந்து வேண்டிக்கிட்டாக்க இருபத்தி எட்டாவது நாள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துகிட்ருக்கு. அப்படி வேண்டுதல் நிறைவேற இவர்கள் குழந்தை பொம்மை செஞ்சு கோயில் முன்பாக வந்து வைக்கிறாங்க. அதே போல் கைகால் பிரச்சனை உள்ளவங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அது குணமான உடனே கை அல்லது கால் உருவம் செஞ்சு வைக்கின்றாங்க. திருமணமான தம்பதிகள் வந்து பார்த்திங்கனாக்க திருமணம் ஆனதோடனே, திருமணம் ஆகலை அப்படிங்கிறவங்க வேண்டிக்கிட்டு திருமணம் ஆனவுடனே தம்பதி சமேதராக வந்து கோ கோவிலுக்கு வந்து வழிபடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆனா மாதிரி இருக்கிற உருவ பொம்மையை வந்து செஞ்சு நேர்த்திக்கடனும் வந்து செலுத்துகிறாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான அதிசயமான எங்கும் காண கிடைக்காத ஒரு கோவில் வந்து இது. கடலூர் மாவட்டத்தில் வந்து ஒரு கிராமத்தில் வந்து அமைஞ்சிருக்க ஒரு அருமையான கோவில். இந்த கோவிலுக்கு எப்படி போகலாம்? கடலூர்லேருந்து தூக்கணாம்பாக்கம் வழியாகவும் போகலாம், புதுச்சேரியிலேருந்து ஏம்பலம் வழியாகவும் வில்லியநல்லூர் வழியாகவும் தென்னம்பாக்கம் அழகுமுத்தினார் கோவிலுக்கு போகலாம். வந்து எத்தனையோ கோவில்களில் எவ்வளவோ வேண்டுதல் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம், நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். ஆனால் அதெல்லாம் தாண்டி இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரியத்தையும் நம்ம தமிழரோட பண்பாடையும் வந்து இந்த கோவில் வந்து பிரதிபலிக்கிற விதமாக வந்து அமைஞ்சிருக்கு. நம்மளோட கலைக்கு சான்றாக இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. அத்தனை நேர்த்திக்கடனையும் நிறைவேற்றினத்துக்கு அந்த பொம்மைகளை சாட்சியாக வந்து நம் கண் முன்னாடி வந்து நிற்குது. நிச்சயமாக ஒரு அற்புதமான வித்தியாசமான கோவிலுக்கு நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த கோவில் உங்களுக்கு ஒரு நல்ல திருப்பத்தை தரும். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ற நம்புறேன். வேற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.